வணக்கம், welcome to Amma Kaivannamae. இன்றைக்கு Idli podi எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. Idli podi செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். 25 வரமிளகாய், 1 tbsp சீரகம், 1/2 tbsp மிளகு, கொஞ்சம் புளி, 2 tbsp மல்லி, 200 கிராம் எள்ளு, 200 கிராம் கடலைப்பருப்பு, 25 கிராம் காயம், 25 கிராம் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இவ்வளோ எடுத்துருக்கிறேன்னா, அப்புறம் 1/2 கிலோ உடைச்ச தோல் உள்ள உளுந்து. அடுப்பை ஆன் பண்ணி சட்டி அடுப்பில் வச்சுருக்குறோம். சட்டி சூடாயிருச்சு. இது உளுந்து பாதி உளுந்தை போட்டு லேசாக வறுக்கலாம். முதல்ல ரொம்ப அதிக தீயில வறுக்கக்கூடாது. உளுந்து கொஞ்சம் வறுபட்ட மாதிரி இருக்குது, அதனோட நிறம் மாறுது, ஒரு மணமும் வரும். உளுந்து வறுபட்ட உடனே நம்ம இதை வந்து தட்டிடலாம். அடுத்தது எள்ளு வறுக்கலாம். எள்ளுவையும் ஸ்லோ தீயில தான் வச்சு வறுக்கணும், கரிஞ்சிரும். எள்ளு வறுபட்டுருச்சு, அதையும் தட்டில் கொட்டிடலாம். கடலை பருப்பு போடுறேன். எல்லாம் ஸ்லோ தீயில தான் நம்ம வறுக்கணும், கூட்டி வச்சு வறுக்கக்கூடாது. நமக்கு வேலை சீக்கிரமாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கரிஞ்சு போயிடும். இதுவும் ஒரு மாதிரி நல்ல பொன்னிறமாக வரும். பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி வறுபட்டுருக்கு. கறியை விடக்கூடாது. கடலை பருப்பையும் கொட்டிடலாம். அடுத்த ஜீரகம். எல்லாமே எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்கிறேன். ரொம்ப நாளைக்கு வரணும்னு சொன்னால் நம்ம எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்கணும், இல்லாட்டி ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். ஜீரகம் வறுபட்டுருச்சு, இது ஜீரகத்தை கொட்டிடலாம். அடுத்தது மல்லி. மல்லி போட்டால் இட்லி பொடி ஒரு ஸ்மெல் வரும், நல்லாயிருக்கும். மல்லியும் வறுத்தாச்சு, இது அதையும் கொட்டிடலாம். என்ன மிளகு, மிளகு வறுபட்டுருச்சு, மிளகு போட்டுடலாம். அடுத்தது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். பூண்டு வறுத்துடலாம். பூண்டை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறேன். புளியையும் அதில் சேர்த்து போட்டுடலாம். சேர்ந்து வதங்கட்டும்.
Idli podi வீட்டிலே இருந்ததுன்னா சட்னி வைக்காட்டியும் கூட சாம்பார் இல்லாமல் இருந்தாலும் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி எடுத்துக்கலாம். பூண்டு ஓரளவு வறுபட்டுருச்சுது, அதையும் எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் காயம் வறுக்கிறதுக்கு. காயத்தை போட்டுடலாம். காயம் அப்படியே எண்ணெயில் போட்டோன்னே பொரிஞ்சு வரும். காயம் வறுபட்டுருச்சுது, காயத்தை எடுத்துடலாம். கருவேப்பிலையை கழுவி லேசாக வெயிலில் காய வச்சாச்சுது. அந்த எண்ணெயிலேயே அதை வறுத்துருவோம். கருவேப்பிலையை வெயிலில் காய வச்சதுனால நல்லா காஞ்சிருச்சுது. நம்ம உடச்சி பார்த்தா அது கொஞ்சம் உடையிற மாதிரி இருக்கணும், இப்படி பொடியாகிற மாதிரி இருக்கணும். அப்போ அது வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். நம்ம அதை வந்து தட்டிடலாம், கருவேப்பிலையும் தட்டிடலாம். வரமிளகாயை வறுத்துருவோம். உப்பையும் வத்தலோடு சேர்த்து வறுக்கலாம். அப்போ தான் அந்த வத்தலும் நெடி அடிக்காது. நம்ம போடுற உப்பும் வறுத்த மாதிரி ஆயிரும். வரமிளகாய் வறுபட்டுருச்சுது, ஆஃப் பண்ணிடலாம். இந்த வரமிளகாயை முதல்ல நல்லா அரைச்சிக்கிடுவோம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போடலாம். இந்த வரமிளகாயை அரைச்சாச்சு. இனிமே அடுத்தது அந்த பருப்பு வகைகளை போடுவோம். ஃபஸ்ட்டில் அரைச்சது இதில் கொட்டிக்கலாம். கொஞ்சம் பரபரன்னு அரைக்கணும். Idli podi ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. பரபரன்னு அரைச்சிருக்கிறேன். நீங்களும் இது மாதிரி செய்யுங்க வீட்டில். இட்லி பொடியில் நிறைய பருப்பெல்லாம் சேர்ந்துருக்குது. பூண்டு, கருவேப்பிலை, மல்லி, ஜீரகம், குருமிளகு, அந்த பருப்பு எல்லாமே இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த இட்லி பொடியை வீட்டில் செய்து பாருங்கள். செய்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
Amma Kaivannamae சுவையும் மணமும் பிரமாதமே. Amma Kaivannamae சுவையும் மணமும் பிரமாதமே. Amma Kaivannamae சுவையான இனிப்பு வகையும் மொறுமொறுப்பான முறுக்கு வடையும் உடலுக்கும் மனதிற்கும் நல்ல ஆரோக்கியத்தை கூட்டும் சுவையும். ஆடை அலங்கரிக்கும் தையல் கலையும் பல பயனுள்ளதான யோசனையும்.
தேவையான போது அதை வந்து நம்ம எடுத்து அதை யூஸ் பண்ணி.
வாருங்கள் பாருங்கள், செய்ய முயலுங்கள், சமைத்து பாருங்கள், சுவைத்து மகிழுங்கள். Amma Kaivannamae.